Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான இந்த மாதிரி அயனிங் வந்து எப்படி பண்ணலாம், எந்த மாதிரியான டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணால் வெளியில் கொடுத்து நம்ம ட்ரைவாஷ் கொடுத்து அயன் பண்ணி வர் கொடுப்பாங்கல்ல, அதே மாதிரி நம்ம அயன் பண்ணுறதும் இருக்கணும் அப்படின்னா இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் வந்து உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக கிடைக்கும். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலர் நான் இப்போ காமிச்ச மாதிரி ஸ்டிஃபாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அயன் பண்ணணும் அப்படின்னாலே காலர் தான் ஃபஸ்ட்டு பண்ணணும். ஷர்ட் அயனிங் பண்ண போகிறோம் அப்படின்னா காலர் ஃபஸ்ட்டு பண்ணணும். அந்த காலரில் பார்த்தீங்கன்னா உள்ளார ஒரு ஃபெப்ரிக் கிளாத் கொடுத்துருப்பாங்க. அந்த கிளாத் வந்து நம்மளோட மேலே இருக்கிற அந்த காட்டன் கிளாத்தில் வந்து ஒட்டிக்கணும். அதுக்கு வந்து ஹீட் அயனிங் நம்ம கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது ரெண்டும் ஒட்டிக்கும். அப்போ வந்து சுருக்கம் இல்லாமல் காலர் வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். இப்போது இந்த காலரில் ரெண்டு கிளாத் கொடுத்துருக்காங்க பாருங்கள், மேலே ஒன்று கீழே ஒன்று ரெண்டு அட்டாச் பண்ணியிருக்காங்க ரெண்டு கிளாத்தை. அது மாதிரி பண்ணும்போது ரெண்டுமே தனித்தனியாக அட்டாச் பண்ணியிருப்பாங்க, தனித்தனியாக உள்ளே வந்து ஃபெப்ரிக் கிளாத் வச்சுருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி அயன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்ததுக்கும் நான் அயன் பண்ணதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ரெண்டு கிளாத்தும் ஒட்டி இருக்கிறது உங்களுக்கு தெரியும். உள்ளே இருக்க ஃபெப்ரிக் கிளாத்துக்கும் மேலே இருக்க கிளாத்துக்கும் லூஸாக இருந்த மாதிரி இருந்திருக்கும். நம்ம அயன் பண்ணோன்னா நல்லா ஒட்டிக்கிச்சு பார்த்தீங்களா. இது மாதிரி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா காலர் வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பேக்கெட் இருக்குது அப்படின்னா பேக்கெட்டுக்கு தனியாக நம்ம அயனிங் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு இஸ்திரி கடையில் வந்து ஒரு தாத்தா அயன் பண்ணும்போது நான் பார்த்தேன். தாத்தா நீங்கள் இந்த ஷர்ட்டை ஃபுல்லாக அயன் பண்ணி முடிக்கிற வரைக்கும் நான் பார்க்குறேன், நீங்கள் பண்ணுங்கள், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னேன். அப்போ அந்த தாத்தா வந்து அயன் பண்ணும்போது ஒவ்வொரு விஷயமா எனக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே பண்ணாங்க. ஏன்னா எங்கள் அப்பா கடை வச்சுருந்தாங்க. அந்த கடைக்கு பக்கத்து கடை பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்திரி கடை. அந்த கடையில் இருக்கிற தாத்தா பண்ணுறதை நான் ஃபுல்லாக இந்த ஷர்ட்டை வந்து எப்படி பண்ணுறாங்கன்னு நான் பார்த்தேன். அதை தான் இப்போ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷர்ட் அயன் பண்ணும்போது உள் பக்கமாக தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம அதே மாதிரி உள் பக்கம் வந்து விரித்து வச்சிட்டோம். காலர் பண்ணுனதும் பார்த்தீங்கன்னா ஒன்று கையை பண்ணலாம், அப்படி இல்லைன்னா பாடி போர்ஷன் ஃபுல்லாக முடிச்சுட்டு கை பண்ணலாம், எப்படி வேணுமோ பண்ணலாம். ஆனால் பாடி போர்ஷன் ஃபுல்லாக முடிச்சுட்டு கை, அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டே கை அடுத்து பாடி போர்ஷன், அந்த மாதிரி பிரிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற கையை வந்து பண்ண, லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற ஃப்ரண்ட்டில் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு பண்ண போகிறோம். அப்போ இந்த மாதிரி உள்பக்கம் பேக்கெட் இருக்குன்னா பேக்கெட்டை தனியாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணணும். இந்த அயன் பாக்ஸோட எட்ஜ் இருக்குல்ல, அந்த எட்ஜை வச்சு நம்ம ஸ்டிச்சிங் எந்த இடத்துல ஷர்ட்டில் ஷோல்டர் கிட்ட இருக்கோ அந்த இடமெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம்தான் ஃபுல்லாக அயன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க.
அதே மாதிரி நம்ம கையால் ஃபஸ்ட்டு தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம்தான் வந்து அயன் பாக்ஸ் வச்சு நம்ம தேய்க்க ஆரம்பிக்கணும் அப்படின்னாங்க. இதில் வந்து சாதாரணமாக நம்ம அயன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிளாத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ் மாதிரி இருக்கும் இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் அயன் பாக்ஸில். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் தான் வச்சுப்பேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். அதனால் ஏன்னா ஒரு ரெண்டு மூணு சட்டையை இந்த மாதிரி பொசுக்கியிருக்கேன், ஒரு சுடிதார் இந்த மாதிரிலாம் நிறையா நடந்திருக்கு. அதனால் ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சே எனக்கு பழகிருச்சு. நீங்கள் பண்ணுறவங்க உங்களுக்கு எப்படி வசதியோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த தாத்தா சொல்லி கொடுத்த டிப்ஸை மட்டும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணணும்னு விருப்பப்பட்டு தான் இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா மேல் போர்ஷன் பண்ணியாச்சு, அடுத்து கீழ் போர்ஷன் நம்ம பண்ண போகிறோம். அங்கே பண்ணும்போது கீழே மடித்து தைச்சிருக்குவாங்கல்ல, இந்த இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், கீழே மடித்து தைச்சிருக்காங்கல்ல இந்த இடம், இதுக்கு வந்து தனியாக நம்ம ஒரு அயனிங் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா சில நேரத்தில் அது வந்து அயன் பண்ணாமல் போடுறவங்களோட ஷர்ட்டெல்லாம் பார்த்தா அந்த இடம் சுருங்கி இருக்கிறது தெரியும், லைட்டாக இப்படி தூக்கிக்கிட்டு நிற்கும். அதனால் அந்த இடம் தனியாக பண்ணணும். அப்புறம் பட்டன் வச்சு பட்டி தைச்சிருக்காங்கல்ல, பட்டனுக்கு ஹோல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பட்டனோட பட்டியை வந்து ரெண்டு சைடுமே பட்டன் பட்டி கொடுத்துருப்பாங்க. அதையும் தனியாக நம்ம வந்து அயன் பண்ணணும். ஏன்னா அதுக்குள்ளேயும் சில நேரத்தில் வந்து ஒரு சில ஷர்ட்டில் வந்து அந்த ஃபெப்ரிக் கிளாத் கொடுத்துருப்பாங்க, அதனால் அதையும் நல்லா பண்ணிடணும் அப்படின்னாங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ஒன் சைடு பண்ணியாச்சு. இதே மாதிரி அதர் சைடு பண்ண போகிறோம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ஃபாலோ பண்ணுறது பார்த்திங்கன்னா நம்ம அந்த கை இருக்கு இல்லையா, இந்த கையை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். அதுதான் மெயின். மீதி இடம்லாம் ஈஸியாக பண்ணிடுவோம். அந்த ஷோல்டர்கிட்ட தான் வந்து பண்ணுறது வந்து சில நேரத்தில் வந்து ஒழுங்காக பண்ணாமல் வீட்டில் அயன் பண்ணி பண்ணுறவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. வெளியில் கடையில் கொடுத்தோன்னா சூப்பராக பண்ணி தருவாங்க. இந்த மாதிரி கை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த பக்கம் அயன் பண்ண போகிறோமோ அதுக்கு ஆப்போசிட் சைடு நம்ம கை எல்லாமே அந்த சைடு இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கை இருக்குது, இது வந்து நம்ம அயன் பண்ண போகிறது ரைட் ஹேண்ட் சைடு பண்ண போகிறோம். ஸோ நமக்கு ஆப்போசிட் சைடில் வந்து எல்லா கிளாத்தும் அந்த ஷர்ட்டோட மீதி இருக்கிற போர்ஷன் ஃபுல்லாக நமக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கணும். அந்த ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிற போர்ஷன் மட்டும்தான் நம்மளோட அயனிங் டேபிளில் விரித்த மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி நான் ஃபுல்லாக பண்ணிவிட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து அட்டாச் பண்ணி பண்ணியிருப்பாங்கல்ல, ஒவ்வொரு தனித்தனி பார்ட்டாக வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க. அந்த அட்டாச் பண்ணியிருக்க இடத்துல அந்த உள்ளே வந்து மடித்து தைச்ச மாதிரி ஒரு பிளேஸ் இருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இந்த பிளேஸ்க்கு வந்து தனியாக ஒரு அயனிங் நம்ம வந்து நீட்டாக கொடுத்துடணும். அப்போ தான் வந்து அந்த எஸ் ஃபினிஷிங் பண்ணுற இடம்லாம் வந்து அயனிங் இல்லாமல் இல்லாமல் ஃபுல்லாக எல்லா இடமும் அயனிங்கில் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் காலருக்கு கீழே இருக்க பார்ட்டு, இந்த பார்ட்டில் வந்து ரெண்டு கிளாத் கொடுத்துருப்பாங்க. அதனால் நல்லா வந்து அந்த இடத்துக்கு மட்டும் தனியாக அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பேக் சைடு போர்ஷன் வந்து பண்ணணும். இது வந்து ஏதோ ஷோல்டர்னு ஏதோ சொன்னாங்க. அந்த மாதிரி அந்த இடத்துக்கு வந்து தனி அயனிங் வந்து நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த எட்ஜை வச்சு நம்ம வந்து ஃபுல்லாக அயன் பண்ணணும்.
இந்த சார்கோல் வச்சு அயன் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் ஷர்ட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை அதை போய் அந்த சாம்பலெல்லாம் ஊதி விட்டு ஊதி விட்டு எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணுறாங்க இஸ்திரி கடையிலலாம். அந்த தாத்தா பண்ணும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு இவ்வளோ விஷயங்கள் இருக்குது ஒரு சட்டைக்கு பின்னாடி அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது சின்ன பிள்ளையா இருக்கும்போதுனா எங்கள் அப்பா வந்து ஒயிட் ஷர்ட் தான் போடுவாங்க எப்பயுமே. எங்கள் அப்பா வந்து இப்போ நினச்சி பார்த்தாலும் ஒயிட் ஷர்ட் போட்டிருக்க மாதிரி தான் வந்து எங்களுக்கு மைண்டுக்கு வந்துட்டு போவார். அந்த மாதிரி ஒயிட் ஷர்ட் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த ஷர்ட்டை வந்து கண்டிப்பாக அயன் பண்ணி தான் போடுவாங்க. அயன் பண்ணாமல் எங்கள் அப்பா சட்டை போட்டதில்லை. அந்த மாதிரி வீட்டிலையே அயன் பாக்ஸ் வச்சுருப்போம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சில்வர் அயன் பாக்ஸ் இருக்கும், ஃபுல்லாகவே சில்வரில் இருக்கும், புடி மட்டும்தான் பிளாஸ்டிக்கில் இருக்கும். அதை வச்சு அது வந்து நல்லா வெயிட்டாக இருக்கும். அந்த அயன் பாக்ஸில் தான் எங்கள் அக்காங்கெல்லாம் பண்ணி தருவாங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நானும் என்னோடய தங்கச்சி இந்த மாதிரி அயன் பண்ணி தருவோம். இந்த அயன் பண்ணும்போது ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டாக இருந்தால் அந்த கையை வந்து ஃபோல்டு பண்ணிவோம்ல, அது மாதிரி ஃபோல்டு பண்ணும்போது இந்த கையை வந்து எப்படி தான் மடிக்கிறாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கன்ஃபியூசன்லாம் ஆயிருக்கேன். அதை வந்து நான் எப்படி பண்ணுவேன்னா, வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு அயன் பண்ண மாதிரி ஒரு லுக் இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே கையை சுருக்கி எப்படி மடிக்கிறதுனே தெரியாமல் மடித்து வச்சதெல்லாம் பண்ணியிருக்கேன். இப்போ அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது சிரிப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ரொம்ப சிரிப்பாக இருக்குது இப்போ நான் நினச்சி பார்க்குறதுக்கு. அப்போ வந்து அது ஒரு பெரிய விஷயமா தெரில, இது பண்ண முடியல இப்படி தான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நாமளாக ஒரு பக்கம் ஏதாவது ஒரு பக்கம் மடிச்சு விட்டுறது அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அந்த ஷர்ட்டை வந்து குளிச்சுட்டு வரதுங்குள்ளையும் இதை அயன் பண்ணி வைப்பான்னு சொல்லிவிட்டு எங்கள் அப்பா ஒரு டைம் குளிக்க போயிருந்தாங்க. அப்போ நான் அயன் பண்ணி வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக அயன் பண்ணி அப்படியே வச்சுருக்கேன். ஆனால் திறந்தா கைக்கிட்ட ஷோல்டர்கிட்ட வந்து அந்த கையை வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்களா, அந்த இடத்துல வந்து எப்படி தான் மடிக்கிறதுனே எனக்கு தெரியல. அந்த இடத்த அது வேற முள்ளெல்லாம் மடிச்சுட்டு வெளியில் நல்லா அயனிங் நீட்டாக கொடுத்து பண்ணிட்டா உள்ளே சுருங்கின இடம்லாம் ஃபுல்லாக சுருங்கியே இருந்துச்சு. திறந்து பார்த்துட்டு இது என்னப்பா இப்படி பண்ணியிருக்கா, அப்புறம் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு எங்கள் அப்பா ஒரு டைம் வந்து சொன்னாங்க. அது எனக்கு நல்லா ஞாபகத்தில் இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன மெமரிஸ்லாம் வந்து ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி தெரியாத ஒரு விஷயம், ஆனால் இப்போ அந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு, ஆனால் அப்போ தெரியல. தெரியாமல் இருக்கும்போது இருக்கிற விஷயங்களெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ஒரு ஸ்வீட் மெமரி அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையில் வந்து ஒரு மடிப்புலாம் இருக்கும்ல, மடித்து தைச்சிருப்பாங்க, அந்த இடம்லாம் கரெக்டாக இருக்க மாதிரி நம்ம பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் பேக்கெட் இருக்கிற இடமும் அயன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபுல்லாக அயனிங் ஒர்க்கு முடிஞ்சிருச்சு.
அதுக்கப்புறம் இனிமேல் நம்ம ஃபோல்டு பண்ண போகிறோம். ஃபோல்டு பண்ணுறப்பையும் காலரை வந்து மடித்து ஒரு வாட்டி ஃபோல்டு பண்ணிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், அயன் பாக்ஸோட ஒர்க்கு இதோட முடிக்கிறதுனாலும் முடிச்சுக்கலாம். நம்ம வந்து இல்லை வெளியூருக்கு பேக் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி பட்டன்லாம் போட்டு நம்ம ஃபோல்டு பண்ணிட்டோம் அப்படின்னா களையவே களையாது. பட்டன் போடும்போது காலர்கிட்ட இருக்க பட்டனும் அதுக்கு அடுத்த பட்டனும் கம்பல்சரி போட்டுருணும். மீதி பட்டன்லாம் நம்ம போட வேண்டிய அவசியம் இல்லை. மீதி பட்டன் போடாமையே கூட ஃபோல்டு பண்ணலாம், லாஸ்ட் பட்டன் மட்டும் போட்டுட்டு. நான் வந்து ஒன்று விட்டு ஒன்று அந்த மாதிரி பட்டன்களை வந்து போட்டிருக்கேன். ஒன்று போட்டிருப்பேன், ஒன்று போடாமல், ஒன்று போட்டு அந்த மாதிரி வந்து எல்லா பட்டனையுமே வந்து பண்ணிட்டேன். இப்போது இந்த ஷோல்டர்கிட்ட மேலே இருக்கிற அந்த இடம் வந்து நம்ம ஆல்ரெடி கையை வந்து அயன் பண்ணியிருப்போம்ல, அந்த மடிப்புக்கு நேராக இருக்கும். நம்ம வச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும். நான் வந்து இந்த அயன் பாக்ஸ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். அதோட ஹீட்டை வச்சு லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கையும் இதுவும் அந்த ஷோல்டர் அயனிங்கும் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே திருப்பி போட்டுட்டு நம்ம வந்து இப்போ ஃபோல்டு பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபுல்லாக நம்ம அயன் பண்ணிட்டதுனால நீட்டாக முடிஞ்சிருக்கும். இப்போ இது மாதிரி நம்ம மு மடித்ததுக்கப்புறம் கையை மடிக்கணும். இந்த கையை மடிக்கிறது தான் வந்து சின்ன பிள்ளையில எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் அந்த தாத்தா அயன் பண்ணுறதை பார்க்கும்போது தான் இப்படி தான் மடிச்சிருக்கா இப்படி தான் மடிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சுது. பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடு கையை வந்து கொண்டு வந்துடுவோம். மடிக்கும்போது அப்படியே இப்படி ஒரு வாட்டி திருப்பி திருப்பிடணும், அவ்வளோதான். வெளி சைடு போகக்கூடாது. இந்த கார்னர் வந்து புதுசாக ஷர்ட் வாங்குகிறோம் அப்படின்னா வெளியில் நமக்கு ஃப்ரண்ட்டில் வந்துடும், அது வராமல் மடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கா, இதை வந்து நம்ம திரும்ப எந்த சைடு கை ஷ ஷர்ட்டோ அந்த சைடே வந்துட்டு கீழே கொண்டு போயிடணும். உள்ளே வந்து வி ஷேப்பில் வி ஷேப்பில் வந்து உள்ளே இருக்கும் அந்த மாதிரி, சரிங்களா? இது மாதிரி தான் சொன்னாங்க. ஓவரால் அவர் அந்த தாத்தா சொன்ன மாதிரியே வந்து இப்போல்லாம் நான் அயன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டாக முடிஞ்சிடும். இந்த கை வந்து நமக்கு கீழே வரைக்கும் போகாது, உள்ளாரையே வந்து முடிஞ்சிரும். இந்த மாதிரி வி மாதிரி மட்டும் நம்ம உள்பக்கம் வந்துடணும். இதே மாதிரி ரெண்டு சைடும் வந்து ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை அப்படியே தூக்கி மேல் பக்கம் போட்டோம் அப்படின்னா ஷர்ட் அயனிங் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இது மேலே வேணால் இன்னொரு டைம் வந்து நம்ம அயன் பாக்ஸ் வச்சு அந்த மடிப்பெல்லாம் வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அயன் பண்ணி ட்ரெஸ்ஸெல்லாம் பேக் பண்ணும்போது நிறைய ட்ரெஸ் பேக் பண்ண முடியும். வெளியூருக்கெலாம் போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அயன் பண்ணாமல் அஞ்சு சட்டை வைக்கிற இடத்துல அயன் பண்ண சட்டைனா ஒரு பத்து சட்டை வைக்கலாம் பேக்கில். அந்த மாதிரி நல்லா குட்டியாக மடிச்சிட்ட மாதிரி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து கீழே இருக்க போர்ஷனை தூக்கி நம்ம மேலே வச்சுட்டு திருப்பி போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இன்னும் ஒன்றே ஒன்று பண்ணணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பி போட்டதுக்கப்புறம் அந்த மடிப்பு வர இடத்துல வந்து ஷார்ப்பாக அந்த எட்ஜை வந்து எடுத்து விடணும். நான் சொல்கிறேன் இருங்க, காமிக்கிறேன்.
இந்த மாதிரி அயன் பண்ணும்போது up and down up and down பண்ணாமல் சைடு வைஸ் நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் up and down up and down இழுக்கணும். அயன் பாக்ஸ் வந்து எல்லா பொசிஷன்லையும் மாற்றி மாற்றி பண்ணக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா கீழேருந்து அப்படியே தூக்கி மேலே போட்டோம், அவ்வளோதான், நமக்கு வந்து முடிஞ்சிருச்சு. இதில் வந்து இந்த கீழே ஃபோல்டு பண்ணியிருக்க இந்த எட்ஜு வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்க மாதிரி மடித்து விடணும். இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு ஷார்ப்பாக இருக்கிற இந்த மடிப்பு வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்க மாதிரி இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா முடிஞ்சிருச்சு. சில நேரத்தில் அது நம்ம எடுத்து வீட்டில் அயன் பண்ணுறோன்னா நம்ம எடுத்து விட சில நேரத்தில் மறந்துட்டோன்னா அந்த இடம் வந்து ஒரு மாதிரி ஸ்கொயர் மாதிரி ஆகிடும். சட்டையை வந்து விரித்து விரித்து போட்டுக்கிறதுக்கு போடும்போது அந்த இடம் வந்து ரெண்டுமே அச்சா தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் அது ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா அந்த அயனிங்கோட பொசிஷன்லேயே நமக்கு இருக்க மாதிரி இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான அயனிங் ரெடி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், என்னோடய ஸ்வீட் மெமரியை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much. Bye.